கதை, கவிதை, புத்தக வாசிப்பு எல்லாம் 20ஆம் நூற்றாண்டுடன் முடிந்துவிட்டது. இது 21ஆம் நூற்றாண்டு. இப்பொழுது சமூக வலைதளங்கள், காணொளிகளின் காலம். எனவே எழுத்து இனி அந்த அளவுக்கு இப்போ சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்ற எழுத்துக்களை படிக்கின்றார்கள். புத்தகமாக அச்சிட்டு இனி யாரும் படிக்க மாட்டார்கள். இப்போ இனி நாள்தோறும் சில புதிய செய்தி காணொளிகளை உங்களுக்கு தருவது என முடிவு செய்திருக்கிறேன். திரைப்படங்களை பற்றி ஒரு பதிவு. தமிழில் 1931 அந்த முதல் படம் வந்ததிலிருந்து இப்போ 100 ஆண்டுகள் ஆகப் போகிறது. இதுவரை ஒரு 10,000 படங்கள் வந்திருக்கும். நான் 1996 வரை பார்த்த படம், தேதி, திரையரங்கம் எழுதி வைத்திருக்கிறேன். அப்பொழுது வரை 1427 படங்கள். பூட்டான் நாட்டில் 84, 86 2 ஆண்டுகள் இருந்த பொழுது அப்பொழுதுதான் வீடியோ கேசட்டுகள் அறிமுகமாயிருந்தன. ஒரு நாள் இந்தி படம், ஒரு நாள் ஆங்கில படம். ஏன்னா அங்கே இருந்த 2 ஆண்டுகள் ஒரு 300 படங்களுக்கு மேல் பார்த்தேன். இதிலிருந்து தமிழ் மொழியில் திருப்புமுனை என்று சொல்லக்கூடிய படங்கள் என்று சொன்னால் மூன்றே மூன்று படங்கள் தான். ஒன்று 1952 வெளிவந்த பராசக்தி. காரணம் என்ன என்றால், அதற்கு முன்பு வரை தமிழில் வந்த படங்கள் அத்தனையும் கடவுள் பக்தி படங்களாகவும் மாயாஜால படங்களாகவும் மட்டுமே இருந்தன. குடும்ப கதைகள் என்று பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இந்த படம்தான் முதன் முதலாக கலைஞர் அம்பாள் எந்த காலத்திலடா பேசினால் அறிவு கெட்டவனே என்ற முதல் முறையாக கடவுளை எதிர்த்து ஒரு வசனத்தை அதில் எழுதினார். அதற்கு முன்பே மந்திரிகுமாரி படத்தில் அரண்மனை நாயே அடக்கடா உன் வாயே என்று எழுதினார். அந்த சுவரொட்டிகளிலெல்லாம் அந்த எம்ஜிஆரும் அந்த நடராஜன் 2 பேர் இருக்கும் பொழுது எம்ஜிஆர் பேசுவது போல் இந்த படத்தை சுவரொட்டி தான் ஒட்டியிருந்தார்கள். நான் அதை 20 ஆண்டுகளுக்கு பின்னர் தான் சங்கனூரில் பார்த்தேன். அப்பொழுது ஒட்டிய சுவரொட்டியில் பார்த்ததை சொல்லுகிறேன். ஆக அப்பொழுதே கலைஞர் அந்த படத்துக்கு 500 ரூபாய் 26 வயதில் சம்பளம் வாங்கியிருக்கின்றார். அப்பொழுது தங்கம் 8 பவுன் தங்கம் 50 ரூபாய் கூட கிடையாது. இப்போ எம்ஜிஆர் சிவாஜிக்கு முன்பே அவர் கார் வாங்கி விட்டார். இப்போ அடுத்த திரைப்படம் திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம் எது என்றால் உலகம் சுற்றும் வாலிபன், 73ஆம் ஆண்டு. அந்த 1965 நான் நம்ம ஜப்பான் எக்ஸ்போ படம் எடுக்க போகிறேன் எம்ஜிஆர் சொல்லிவிட்டார். முதல் முறையாக முழுக்க முழுக்க ஒரு படம் தமிழில் வெளியே வந்தது உலகம் சுற்றும் வாலிபன். அது மட்டுமல்ல, அப்பொழுது திமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். எனவே அவர் அதிமுக கட்சியை நிலைநிறுத்தியது இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம்தான். அவரை முதலமைச்சராகவும் ஆக்கியது அந்த படம்தான். அடுத்தது மூன்றாவது திருப்புமுனை படம் 77, 78 வெளிவந்த 16 வயதினிலே. அதுவரை பூரா திரைப்படங்கள் அனைத்தும் நாடக பாணியில் இருந்தது. பெரும்பாலும் ஷூட்டிங் அந்த ஸ்டுடியோவுக்குள்ளே ஷூட்டிங் எடுத்து முடித்து விடுவார்கள். முதல் முறையாக பாரதி ராஜா முழுக்க முழுக்க கிராமத்தில் ஒரு படம் எடுத்ததோடு அன்றாட மக்கள் பேசுகின்ற உரையாடலை அப்படியே எழுதினார். அது மிக அதற்கு பிறகுதான் ஒரு 20 ஆண்டுகள் முழுக்க முழுக்க தமிழில் கிராம படங்களாக வந்தன. இந்த 3 படங்கள் மட்டும்தான் தமிழில் திருப்புமுனை ஏற்படுத்திய படங்கள்.
உலகத்தில் இப்பொழுது நல்ல சிறந்த 100 ஹாலிவுட் படங்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கின்றது. அதே போல் சிறந்த 100 படங்கள் என்று தமிழில் இந்தியில் வெளியிட்டார்கள். அந்த 30 வருஷத்துக்கு முன்னால் இந்தியா டுடே அந்த புத்தகம் நான் வைத்திருக்கிறேன். தமிழில் அப்படி வெளியிட வேண்டும் என்று பல நண்பர்களிடம் சொன்னேன். இந்தியா டுடே நண்பர்களிடம் சொன்னேன். அவர்கள் நடிகர் ராஜேஷ், எஸ் ராமகிருஷ்ணன்லாம் போட்டு ஒரு குழு போட்டார்கள். அவர்கள் எழுதி கொடுத்த அந்த பட்டியலை அவர்கள் வெளியிடவே இல்லை. நீங்கள் படங்களை, நல்ல படங்களை தேர்வு செய்து பாருங்கள்.